வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை கிரேவி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 7 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு அரைக்க வேண்டிய பொருள் வந்து கால் மூடி தேங்காய், இதை வந்து பாலாக எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு 50 சின்ன வெங்காயம், 2 தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்னதாக ஒரு பட்டை, ஒரு இஞ்சி துண்டு 1, ஒரு 5 பூண்டு பல், இதையெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ வாங்க பணியார சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை ஊற்றி காய வச்சிடலாம். இதில் வந்து ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிடுவோம். இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுருவோம். வேக விட்டு நல்லா இதை மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பிஞ்சு இலை, 2 கல்பாசி இலை, பெரிய வெங்காயம் ஒரு பொடியாக கட் பண்ணது, இது எல்லாம் சேர்த்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவோம். இந்த மாதிரி வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளியை நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 2 ஸ்பூனு. இதை நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம வீட்டில் இருக்க மிளகா பொடியை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உரப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை அதில் சேர்த்துருவோம். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் ஆனால் நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம பணியாரம் மாதிரி ஊற்றி வச்சுருக்க இந்த முட்டையெல்லாம் எடுத்து அதில் போட்டுருவோம். இதை அப்படியே கிளறி எடுத்து விட்டுருங்க. இது நல்லா 2 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இதில் கொத்தமல்லி தழையை தூவி விட்டோம்னா கம கமான வாசத்தோட முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், சாதத்துலேயே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.